பார்த்த மாட்டின் உரிமையாளர் விசார சர்மனின் தந்தையான யட்சதனிடம் சென்று, உங்கள் மகன் என்னுடைய பசுக்களை கொண்டு அவன் உருவாக்கிய மணல் லிங்கமான சிவனுக்கு அபிஷேகம் செய்து தியானிக்கின்றான், இதனை கண்டியுங்கள் என புகார் அளித்தார். இதனை ஆராய யட்சதன் ஒரு நாள் மறைந்திருந்து கண்காணித்தார். மணல் லிங்கத்துக்கு முன் விசார சர்மன் ஆழ்ந்த தியானத்தில் இருக்க மாடுகள் தாமாகவே லிங்கத்தின் மீது பால் சுரக்கு அபிஷேகம் செய்தன. இதனை கண்ட தந்தை யட்சதன் கடும் சினம் கொண்டு அந்த மணல் லிங்கத்தை காலால் தகர்த்தார். அதன் பிறகு தவத்திலிருந்த விசார சர்மன் எழுந்து ஒரு குச்சியால் தந்தையின் காலை தாக்கினார். அந்த குச்சி கோடாரையாக மாறி அவர் தந்தையின் காலை கடுமையாக தாக்கியது. அப்போது தோன்றிய சிவபெருமான் விசார சர்மனின் பக்தியை மெச்சி அவர் தந்தையின் கால்களை சீராக்கி விசார சர்மனுக்கு ஆச்சரியமான வரம் ஒன்றை அளித்தார். சிவபெருமான் அருளிய வரம் என்னவென்றால், சிவனின் சொத்து.